Welcome back to Syed View and welcome back to another vlog. So guys, இன்றைக்கி நான் வந்து எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, மர்க்கியாவில் டெலிவிஷன் சிக்னலுக்கு பக்கத்தில் இருக்கிற எம்ஆர்ஏ ரெஸ்டாரண்ட்டுக்கு வந்திருக்கிறேன். அப்படியே வந்து காட்டுங்க போகிறாங்க எம்ஆர்ஏ. இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க. ஸோ இந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு தான் நாங்கள் வந்து வந்திருக்கிறோம், சாப்பிட்றதுக்கு வந்திருக்கிறோம். சகர் சாப்பாடு இங்கே வந்து 24 ரியாலுக்கு வந்து சகர் சாப்பாடு கிடைக்கிது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அது போக இஃப்தார் பஃபே கூட இங்கே வந்து இருக்குது. அது எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இஃப்தாருக்குள்ளது வந்து 39 ரியாலுக்கு வந்து வச்சுருக்காங்க. இப்போது நான் மட்டும் வரல, நான் காமில் பாய், வது பாய், இஸ்மாயில் ப்ரோ 4 பேர் வந்து வந்திருக்கிறோம். அப்படியே உள்ளே போயிட்டு என்னென்ன சாப்பாடு வச்சுருக்காங்க, அது பஃபேல வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். அதுவும் இல்லாமல் அந்த சாப்பாடு எப்படி டேஸ்ட்டாக இருக்குது, என்ன டேஸ்ட்டாக செஞ்சுருக்காங்க, லைட்டாக நம்ம தமிழ்நாட்டுடைய ஸ்டைல் வந்திருக்குதா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அதையும் பார்ப்போம். நான் கேட்டு பார்த்தேன், சென்னை பிரியாணி இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. சென்னை பிரியாணி இருக்காது அப்படின்னு சொன்னாங்க. சும்மா நார்மலாக நம்ம அந்த என்ன கேரளா டேஸ்ட்டில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. இப்படி இருந்தாலும் பார்ப்போம் வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே போவோம் உள்ளாக்க. இதாங்க வந்து அந்த பஃபே, நாங்கள் சொன்ன பஃபே. இதில் வந்து எல்லா விதமான இதெல்லாம் இருக்குது. மீன் வறுவல் கூட வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் சிக்கன் கறி இருக்குது. அதுக்கப்புறம் இந்த இருக்குல்ல, இதான் செம்மீன் பாய். ஓகே, செம்மீன் சம்மந்தி இருக்குது, மாங்காய் உப்புல இட்டது இருக்குது. அதுக்கப்புறம் என்னது லெமன் பிக்கல் இருக்குது, கொண்டாட்டம் இருக்குது. இப்படியெல்லாம் நிறையா வந்து அவங்க வச்சுருக்காங்க. சரி, அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடுவோமா? இந்த இருக்காங்க பாருங்க எல்லாரும். காட்டுங்க, எங்கே அவ்வளோ காணா பேருக்காப்லையோ?
அவன் தான் போயிருக்காப்ல.
சரி, ஓகே. அங்கே இது என்னது, நம்ம அந்த கற்பரிசியா மோட்டா ரைஸு, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் இருக்குது. அப்படியே எடுத்து போட்டு சாப்பிடுவோம். ஓகே, எப்படி இருக்கிறதுன்னு தெரியல. பிரியாணிலாம் இல்லை. அது என்ன ப்ரோ, ஜீரக தண்ணி? அது ஜீரக தண்ணி. சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் ஜீரக தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க பாருங்கள். ஆ ஓகே, இப்போ நான் வந்து எனக்கு தேவையான ஒயிட் ரைஸ் கொஞ்சம் எடுத்துக்கிறேங்க. நல்லா வாழையில போட்டு வச்சுருக்காங்க, நம்ம ஊரில் போட்டு அது சாப்பிட்ற அதே மாதிரி. Okay, white rice. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம செம்மீன் சம்மந்தி. ஓகே, அடுத்தது கொஞ்சம் பிக்கல். அடுத்தது லெமன் பிக்கல். அது மாங்காய் பிக்கல், இது லெமன் பிக்கல். ஓகேவா? இது சப்பாத்தி, இது வேண்டாம். இது வந்து பார்த்தீங்கன்னா சிக்கன் கறி. அதுக்கு முன்னாடி ஃபிஷ் எடுத்துக்கலாம். எத்தனை ஃபிஷ் ப்ரோ?
நமக்கு ஃபிஷ்ஷுனா கொஞ்சம் நல்லா பிடிக்கும், அதனால் ஒரு 2 ஃபிஷ்ஷு ஓகேவா. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இது ஃபிஷ் கறி. ஸோ சிக்கன் கறி நம்ம எப்பயுமே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறதுனால சிக்கன் கறி வேண்டாம், நம்ம ஃபிஷ் கறி லைட்டாக கொஞ்சம் எடுத்துக்கிறோம் ஓகேவா. ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கேரளாவுடைய அந்த இதில் தான் இருக்குது. அதுக்கடுத்து வந்தீங்கன்னா கப்பக்கறி, அடுத்துக்கடுத்து முட்டைக்கோஸ் பொரியல். ஆஹா, இந்த முட்டைக்கோசு பொரியலுக்கு மட்டும்தான் இந்த கரண்டியை போட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மோர் கறி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து கேசரி இருக்குது. மோர் கறி இப்போதைக்கு வேண்டாம், நம்ம இதெல்லாம் ஃபஸ்ட்டு போய் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிடுவோம் ஓகேவா. ஆ, இப்போ வந்து நேரம் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஏன்னா இஸ்மாயில் ப்ரோ சாப்பிடணும். அதனால் வந்து சீக்கிரம் நான் வந்து கொஞ்சம் சாப்பிட்டு ஒவ்வொரு இதையும் டேஸ்ட் பண்ணி சொல்லிடுறேன் எப்படி இருக்குன்னு ஓகேவா. ஃபஸ்ட்டு வந்து ரைஸில் இருந்து ஆரம்பிப்போம். மீன் கறி போட்டிருக்காங்க. மீன் கறி வந்து நம்ம தமிழ்நாட்டுடைய அந்த இதில் இல்லை, எல்லாமே கேரளா தான். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா மீன் ஃப்ரை. இது வந்து பார்த்திங்கன்னா மசாலாவை ஏற்றி ஏற்றுன்னு ஏற்றிருக்காங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு கொஞ்சம் போட்டிருக்காங்க, ஆனால் அதிகமாகவும் போட்டிருக்காங்க. அடுத்து செம்மீன்.
அதிகமாக உப்பு இல்லை.
செம்மீன் அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை, ஏதோ ஒரு நார்மல் ஓகே. அடுத்து முட்டைக்கோசு.
மொத்தம் 5க்கு 2 5.
முட்டைக்கோசு ஓகே. முட்டைக்கோசு வந்து சேம் நம்ம தமிழ்நாட்டில் சாப்பிட்றோம் அதே இதில் இருக்குது. செம்மீன் மட்டும் கொஞ்சம் லைட்டாக ஒரு ஏதோ ஒரு ஸ்மெல் அடிக்கிற மாதிரியே இருக்குது, மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்புறம் ஊறுகாய், மாங்காய் ஊறுகாய் வாங்கிக்குது. அடுத்து லெமனு. ஓகே, லெமனு அப்புறம் மாங்காய் உப்பில் விட்டது அது ஓகே. அதுக்கப்புறம் அப்பளம் ரெடிமேடு தான். இது போக சப்பாத்தி இருக்குது, அதுக்கப்புறம் மோட்டார் ரைஸ் இருக்குது, வேற என்ன கேசரி இருக்குது, மோர்கறி, கப்பக்கறி, இது எல்லாமே இருக்குது. இதை முடிச்சுட்டு அது ஒரு ரவுண்டு, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அதையும் சொல்லிடுறேன் ஓகேவா. ஓகே. இல்லை இல்லை, உங்களே இல்லை, அவ்வளோ எடுக்கிற.
நீங்க சொல்லுங்க பாய். எப்படி இருக்கு? அடிபொலி. நாடன் பிரியா.
ரொம்ப நல்லா இருக்கு.
நான் உங்களை காட்டுறேன், இப்போ கொடுங்க. ஸோ அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் ஃபஸ்ட்டு வந்து எடுத்தது வந்து சின்ன ரைஸு, ஒயிட் ரைஸ் எடுத்தது.
அது இல்லை, சூடு ப்ரோ. ப்ரோ, அந்த வாட்டர் இல்லை, சூடு.
இப்போ வந்து என்னென்னா மோட்டார் ரைஸு. மோட்டார் ரைஸுன்னு பார்த்தீங்கன்னாக்கா இது பெரிய அரிசி. நம்ம ஊரில் கருப்பு அரிசி, கட்டச்சம்பா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த இது. ரெண்டாவது ரவுண்டில் வந்து மோர் குழம்பு எடுத்துகிட்டு வந்துருக்கேன், 2 மீன் எடுத்துகிட்டு வந்துருக்கேன். அதுக்கப்புறம் முட்டைக்கோசு பொரியல், அப்புறம் கொண்டாட்டம். கொண்டாட்டம்னா மலையாளத்தில் இது வந்து கொண்டாட்டம்னு சொல்லுவாங்க, தமிழில் வந்து வத்தல், மிளகா வத்தல்.
வத்தல் கொண்டாட்டம்.
அதுக்கப்புறம் ஊறுகாய் வந்து நம்ம வினிகரில் போட்டது.
கொண்டாட்டம்ல இது.
அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் ஊறுகாய், அது கேரளாவுடைய ஸ்டைலில் அச்சாறு அது.
இது நார்த் சொல்றேன், நார்த் சொல்றேன், நார்த் சொல்றேன், நார்த்.
சரிங்களா? இப்போ இதை வந்து நம்ம டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். நான் செம்மீன் எடுத்ததில் எனக்கு செம்மீன் வந்து செட் ஆகலை, அந்த அளவுக்கு ஒரு இது இல்லை.
இது மிளகுல கொண்டாட்டம்.
ஸோ அதனால தான் ரெண்டாவது வந்து செம்மீனை கட் பண்ணிவிட்டு மீன் எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஓகே, மோர் குழம்பு நல்லா இருக்குது. மோர் குழம்பு
ம்
சேம், அதாவது நம்ம ஊரில் வச்சு சாப்பிடுவோம் இல்லையா, அதே டேஸ்ட்டில் இருக்குது.
ம் ரொம்ப நல்லா இருக்கு. இஸ்மாயில் ஓட இஸ்மாயில்.
போயிட்டு மோர் குழம்பு எடுத்துட்டேன்.
ஓகே, மீன் இப்போ தான் பொரிச்சு கொண்டு வந்துருக்காங்க, ஆனால் சூடாக இருக்குது, ஆவி பறக்குது இருங்க.
என்ன என்ன சொன்னாலும் சொல்லுது ஆச்சு. இதுதான்.
கொடுத்து கொடுக்குற காலி தான். உங்கள்கிட்ட சேர்த்து சாப்பிடுங்களேன்.
ஓகே மேம், க்ளோஸ் பண்ணி. ஓகே கைஸ், இப்போ வந்து ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டு. ஸ்வீட் என்னென்னு கேசரி. ஏற்கனவே ரெண்டு ஸ்பூன் உள்ளே போயிடுச்சு. அது எப்படி இருக்குனாக்கா சேம் நம்ம ஊரில் உள்ள மாதிரி தான் இருக்குது. என்ன பாய்? இந்த நெய், கிஸ்மிஸ்ஸு, இனிப்பு, முந்திரி இதெல்லாம் போட்டு இது ஓகே. எனக்கு பிடிக்காததுன்னு பார்த்தா இந்த செம்மீன் மட்டும்தான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு ஆகி போச்சு. மற்றபடி எல்லாம் ஓகே. என்ன பாய், நல்லா இருந்துச்சு. வேறு எதுவுமே இல்லை.
24 ரியாலுக்கு ஓகேவா?
24 ரியாலுக்கு அப்படின்னு சொல்ல முடியாது. இப்படி இருந்தாலும் இவ்வளோ சாப்பாடு கொடுக்கும்போது ஓகேன்னு சொல்லித்தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அல்ஹம்துலில்லாஹ் சாப்பிட்டாச்சு. கொஞ்சம் நல்லாவும் இருந்துச்சு சாப்பாடு. சரிங்களா? என்னென்னா இப்போ போன வருஷம் நாங்கள் வந்து ஜெய்தூனில் போய் சாப்பிட்டோம். அது 27 ரியால போய் 35க்கு வந்து நிறையா இது வச்சுருந்தாங்க. வெள்ளை வெள்ளை ரைஸு.
அதை டிஸ்கிரிப்ஷனில் கொடுங்க அந்த வீடியோ.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குற அந்த வீடியோவை போய் பாருங்கள். இங்கே உள்ளதை இப்போ நீங்கள் பார்த்தது தான் இங்கே உள்ளது பஃபே. சரிங்களா? நான் கடைசியாக வந்து எடுத்துகிட்டு வந்தது இப்போ தான் எடுத்துகிட்டு வந்த கொண்டாட்டம். அது கொஞ்சம் காரமாக இருந்ததுனால நமக்கு விற்கிற வரும். ரெண்டாவது நோன்பு வேறு வைக்கிறது, ஆனால் செட் ஆகலை. சாப்பிட்டு முடிச்சாச்சு. அப்படியே போக வேண்டியதை கிளம்பி கேசரியை சாப்பிட்டுட்டு. ஓகே, ஃபைனலாக சாப்பிட்டு முடிச்சாச்சு, வெளியே வந்தாச்சு, பில்லு கட்டி எல்லாம் முடிஞ்சிச்சு. இப்போ கடைசி வந்து பார்த்தீங்கன்னாக்கா மசாலா பிளாக் டீ. இது வந்து நம்ம சுலைமானி அப்படின்னு சொல்லுவோம் பாருங்கள், அந்த சுலைமானி தான் வாங்கி உள்ளக்க வந்து எல்லாமே இன்க்ளூடிங் அந்த ஃபுட்டோடு சேர்த்து வந்துடும். சரியா? ஆஹா, இதில் வந்து என்ன முக்கியமான ஒரு பொருள்னு பார்த்தீங்கன்னாக்கா பட்டை சேர்த்துருக்காங்க. அந்த பட்டை தான் வந்து இதில் வந்து முக்கியமாக உள்ள அந்த பொருள். நல்லா இருக்குது. இனிப்புலாம் வந்து அதிகமாக இல்லாமல் கொஞ்சம் நார்மலாக லைட்டாக சூப்பராக செம்மையாக வந்து இருக்குது. சாப்பிட்டதுக்கு அதுக்கு செமிக்கிறதுக்கு இந்த மசாலா பிளாக் டீயை குடித்தோம்னாக்கா வேறு லெவலில் இருக்குது. இது ரிவ்யூ நான் மட்டும் சொன்னால் மட்டும் போதாது, இஸ்மாயில் ப்ரோ சொல்லணும், அதுக்கப்புறம் வதுபாயும் சொல்லணும். வதுபாய் வாங்க.
எங்கே வெக்க என்னங்க இருக்கு?
வதுபாய், நீங்கள் உண்மையை சொல்லணும். இப்போ வந்து நம்ம எம்ஆர்ஐயில் சாப்பிட்டோம்ல சாப்பாடு, அதுக்கப்புறம் கேசரி, அதுக்கப்புறம் பிளாக் டீ, அதுக்கப்புறம் கடைசியாக ஜீரக தண்ணி, இதெல்லாம் எப்படி இருந்துச்சு?
ஆமாம், வந்து ஒவ்வொன்றும் நல்லா இருந்துச்சு. சில இது நல்லா இருந்துச்சு, சில இது அந்த அளவுக்கு எதிர்பார்த்த மாதிரி இல்லை. இன்னும் கேசரி நல்லா இருந்துச்சு.
எது நல்லா இருந்துச்சு, எது நல்லா இல்லை?
அப்புறம் வந்து அந்த இது எதுனா தயிர், அது மோர் குழம்பு நல்லா இருந்துச்சு.
ம் ம் மோர் குழம்பு
அப்பளம் நல்லா இருந்துச்சு. வேறு மற்ற எல்லாமே அந்த அளவுக்கு ஒர்த்தபுள் தான்,
எல்லாமே ஒர்த்தபிள் தான்.
எல்லாமே ஒருத்தர்
ஓரளவுக்கு ஒர்த்தபுள் தான். பட் இன்னமும் நிறையா இது ஆட் பண்ணி கொஞ்சம் நல்லா கிராண்டாக வச்சுருந்தாங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும்.
இன்னும் நல்லா இருந்தது.
இன்னும்
ஓகே.
பார்த்துக்கிறீங்க.
அடுத்தது வந்து நம்ம இஸ்மாயில் ப்ரோட்ட வந்து கேட்போம்.
ஆமாம்,
அதாவது வந்து எப்படி என்ன மாதிரி சாப்பாடு எப்படி இருந்துச்சு, உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு எது பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு அதையும் நம்ம இஸ்மாயில் ப்ரோட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். Bro ஆ
எல்லாமே நல்லா இருந்துச்சு பாய். இதில் வந்து என்னென்ன முக்கியமானது, மோர் குழம்பு மஸ்ட்டு ட்ரை எம்ஆர்ஐயில்.
ஆ மஸ்ட் ட்ரை. ஆ ஆ ம் ம் வண்டி வண்டி வண்டிக்கிட்டு வாங்க.
ஆமாம், வேறு என்ன, வேறு தோரான்.
ஆ
தோரான்னு நம்ம நம்ம
அதாவது தோரான்னா நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து அதிகமாக தெரியாது. தோரான்னா தமிழில் சொல்லிருங்க என்னன்னு.
ஆமாம், தோராண்டா இது முட்டைக்கோசு, முட்டைக்கோசு, கேரட்டு, இது கடலைப்பருப்பு எல்லாம் போட்டு நம்ம ஊர் ஸ்டைல்லே இருந்துச்சு.
முட்டைக்கோசு. ஆ நல்லா இருந்துச்சு. ஆ ஆ ஆ நல்லா.
ஆமாம், வேறு மற்றபடி எல்லாம் நார்மல் தான்.
வேற உங்களுக்கு எது பிடிக்கல? இது கொஞ்சம் டல்லாக இருந்துச்சு.
பிடிக்கலைன்ட்டு எதுவும் சொல்ல முடியாது. மற்ற எல்லாம் ஓகே தான்.
இல்லை கொஞ்சம் லைட்டாக டல்லாக இருந்தது எது? எது
டல்லாக இருந்ததுன்னு பார்த்தா ஃபிஷ்ஷு.
ஃபிஷ்ஷு கொஞ்சம் டல்லு.
ஃபிஷ்ஷு, ஆமாம், ஃபிஷ்ஷு என்ன ஃபிஷ்ஷுன்றே தெரியல.
ஆ ஆ ஆ அதாவது அந்த ஃபிஷ்ஷு என்னன்னாக்கா நமக்கு குழம்புல போட்டது ஒரு மீன், அதுக்கப்புறம் பொரிச்சது ஒரு மீன்.
ம்.
பொரிச்ச மீன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஊரில் வந்து இந்த அதாவது கலவா மீன் சொல்லுவோம்ல,
மெனு தான் இதான் காமில் மெனு தான்.
ஆனால் இதில் என்னதுன்னா, நம்ம போன வருஷம் வந்து ஜெய்தூரில் போய் ட்ரை பண்ணோம்.
கலவா தான் அது. சரி கலவான்னு சொல்கிறேன். ஆமாம்.
சரி ஓகே, இந்த வருஷம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம்னு சொல்லி இதுக்கு வந்தோம் எம்ஆர்ஐக்கு.
ம்
பட் நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு மெனு டல்லாக தான் இருந்துச்சு.
இருந்தாலும் ஓகே.
ஓகே,
24 ரியாலுக்குங்கிறப்ப இது ஓகே தான்.
little better.
ஆமாம், லிட்டில் பெட்டர். அந்த அந்த ஃபைனல் டச்சு அந்த correct coffee, Masala correct coffee.
ஓகே, correct. இந்த இதுதான் இதாங்க அந்த masala correct black tea, correct coffee டீயா?
ஆமாம், correct coffee. ஓகே.
ஆமாம். அந்த இதை முக்கியமான இது வந்து மூலப்பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதுதான் பட்டை தான்.
பட்டை
பட்டையோடைய வாடை தான் நல்லா இருக்குது. இங்கிலீஷில் வந்து சின்னமோன் அப்படின்னு சொல்லுவாங்க. என்ன சின்னமோன், சின்னமோன் அப்படின்னு சொல்லுவாங்க.
சின்னமோன்.
அந்த இதை வந்து போட்டிருக்காங்க, நல்லா இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி வந்து எம்ஆர்ஐயில் சாப்பிட்டதில் இன்றைக்கி சஹர் வந்து சோறு முடிஞ்சிச்சு, அல்ஹம்துலில்லாஹ்.
சிறப்பாக சோறு முடிஞ்சுச்சு. இன்ஷால்லா இன்னொரு நாளைக்கு இஃப்தாரில் சந்திப்போம்.
இன்னொரு நாள் இஃப்தாரில் சந்திப்போம் இன்ஷா அல்லாஹ்.
ஆமாம் ஆமாம்,
30ஆம் தேதி 31ஆம் தேதி சந்திப்போம்.
இன்ஷால்லா.
ஸோ வாங்க, நீங்கள் வந்து கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா நீங்கள் சாப்பாடு பார்த்துருப்பீங்க, பார்த்துட்டு நம்ம போகலாமா வேணாமான்னு யோசனை பண்ணுவீங்க. ஆனால் வந்து சாப்பிட்டு பாருங்கள், நல்லா இருக்குது.
ஆமாம் ஆமாம்,
மோர் குழம்பு வேறு லெவலில் இருந்துச்சு, Must try.
மஸ்ட் ட்ரை.
அதே இல்லாமல் ஃபிஷ் ஃப்ரை வந்து மசாலாவை ஃபுல்லாக ஏற்றி நல்லா காரமாக, காரம் இருந்துச்சு.
சாப்பிட முடியாமல்.
ஆனால் மசாலா அதிகமானதுனால வந்து கொஞ்சம் இதாகி போயிடுச்சு. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை, எல்லாமே நல்லா Okay, fine.
ஓகே.
மறக்காமல் நம்ம syed view சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இன்னொரு விளாக்ல சந்திப்போம். Bye bye, thank you for வாட்சிங்.